தர்பூசணியும் அதன் ஆச்சரியமூட்டும் நன்மைகளும். கோடைக்காலம் வந்துவிட்டாலே தெருவுக்கு ஒரு தர்பூசணி கடை முளைத்துவிடும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தர்பூசணியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்திருப்பார்கள். நம் கண்ணை கவரும் இதன் இரத்த சிவப்பு நிறம் நம்மை அறியாமலே கடையை நோக்கி நம்மை இழுத்துவிடும். தர்பூசணியில் கொஞ்சம் மிளகாய் தூளை லேசாக தூவி தருவார்கள். தர்பூசணியில் மிளகாய் தூள் தூவினால் ஒரு சுவை, அதுவே அப்படியே சாப்பிட்டால் இன்னொரு சுவை. தர்பூசணி சாப்பிடுவதற்காகவே கோடை காலம் வராதா என ஏங்குபவர்களும் ஏராளம். தர்பூசணி குறைவான விலையில் நமக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. தர்பூசணி நமக்கு தரும் எண்ணற்ற நலன்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
செஞ்சுட்டா போச்சு.
முதலாவதாக, இதய நோய் ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. தர்பூசணியில் லைகோபின் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைத்து இதய நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் தர்பூசணியில் பொட்டாசியம் அதிகமான அளவு உள்ளது. இது மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. இரண்டாவதாக, உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. தர்பூசணியில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. இது கோடை காலத்தில் ஏற்படும் டீஹைட்ரேஷன் பிரச்சனையை சரி செய்யும். மேலும் நீர்ச்சத்து இழப்பால் ஏற்படும் பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கும். மூன்றாவதாக, புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது.
எனக்கு கேன்சர். எனக்கு கேன்சருங்கிறதுனால டைம் கொஞ்சம் மோசமா இருக்கு.
தர்பூசணியில் லைகோபின் அதிகமான அளவு உள்ளது. இது மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. நான்காவதாக, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. தர்பூசணியில் குறைந்த கலோரிகள் மற்றும் அதிகமான அளவு நீர்ச்சத்து உள்ளது. இதனை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடல் எடை குறையும். இதனால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தர்பூசணியை அதிகமாக சாப்பிடலாம். ஐந்தாவதாக, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தர்பூசணியில் விட்டமின் சி அதிகமான அளவு உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலில் தொற்று நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. மேலும் தர்பூசணியில் உள்ள விட்டமின் சி சர்ம அழகை மேம்படுத்த உதவுகிறது. இது மட்டுமல்லாமல் தர்பூசணியில் நிறைந்துள்ள பீட்டா கரோட்டின், லுட்டின், சியாக்சந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மாலை கண் நோய் போன்ற கண் நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது.
ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரிய மாட்டேங்குது. பாலக்கண் நோய் வந்துருச்சு. எத்தனை நாளைக்கு தான் நான் ஊரை சமாளிப்பேன்? அப்பா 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 டே.
இது மட்டுமல்லாமல் தர்பூசணியில் பிளவனாய்டுகள், கரோட்டினாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களும் உள்ளது. இது உடலில் கட்டிகள், வீக்கம் போன்றவை ஏற்படாமல் பாதுகாக்கிறது. மேலும் தர்பூசணியில் நார்ச்சத்து உள்ளது. இது மலச்சிக்கல் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது.
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இது மட்டுமல்லாமல் தர்பூசணி உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது. குறிப்பாக கோடை காலத்தில் ஏற்படும் அனைத்து உடல் பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. இந்த கோடை காலத்தில் தர்பூசணி நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம் தானே. அது உண்மை என்றால் கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட் சிம்பிளை பதிவு செய்யுங்கள்.
உண்மையா சொன்ன.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
செஞ்சுட்டா போச்சு.